சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் இனிமேல்தான் பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டில் அமருகிறார் புதன். புதன் எழுதிய தலைவிதியாக காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் காத்திருக்கும் அதிர்ச்சியாகவும் எந்தெந்த விஷயங்கள் நடைபெற போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ஆட்சி பலம் பெற்று லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் வலம் வரக்கூடிய புதன் ஆட்சி பலத்தை இழந்து மிக வலுவாக விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் தனது பகை கிரகமான சந்திரனின் ஆட்சி வீட்டில் எழுதிய தலைவிதியாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் அதே சமயம் காத்திருக்கும் அதிர்ச்சியாகவும் பல நிகழ்வுகள் உள்ளன என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. குறிப்பாக சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அதே சமயம் வித்யாகாரகரான புதன் சூரியனை அதிநட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். அவர் ஆட்சி பலத்தை இழப்பது உறுதியாகவே ஒரு வகையில் காத்திருக்கும் அதிர்ச்சியாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உள்ளன. ஏனென்றால் மிக வலுவாக தனாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் செயல்படுகிறாருங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் பொதுவாகவே ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் நற்பலன்களை கொடுப்பார். அதே சமயம் ஜென்மம், அஷ்டமம் போன்ற இடங்களில் அவ்வளவு சிறப்பான நன்மை எதிர்பார்க்க முடியாது. அதே போன்று விரயஸ்தானம் போன்ற இடங்களிலும் அவ்வளவு சிறப்பான நன்மை எதிர்பார்க்க முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதில் ஒரு இடமான விரயஸ்தானத்தில் தான் தற்போது அமர்கிறார். எனவே இந்த தருணத்தில் எதிர்பாராத அலைச்சல் சிரமம் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் அதே வேளையில் ராசிக்கு சகாயமானவராக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் தனது சப்தம பார்வையை மிகவும் வலுவாக ருணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் பதிக்கிறாருங்க. எனவே அதிரடியான நன்மையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் ஜென்மம் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பதை காட்டிலும் விரயத்தில் அவ்வளவு சிரமம் ஏற்படாது. ஆனால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக எதிர்பாராத பல்வேறு வகையான வீண் விரய செலவுகளும் அலைச்சலும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அதே வேளையில் கடன் வாங்காமலே சூழ்நிலைக்கு ஏற்றவாறு திறன்பட முடிவெடுத்து செயல்படுவதற்கான சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என எதுவாக இருந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் சிம்ம ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. ஏனென்றால் வித்யாகரகரான புதனின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக இருந்தாலும் சந்திரனின் பார்வையில் அவர் நட்பு கிரகமாக இருக்கிறார். நாம் ஒருவர் வீட்டிற்கு செல்கிறோம், அவரை நாம் பகைவராக பார்க்கிறோம். ஆனால் அவர் நம்மளை நண்பராக பார்த்தால் எவ்வளவு கவனிப்பார் என்று பாருங்கள். அதே சமயம் நாம் அவரை பகைவர்களாக பார்ப்பதன் காரணமாக எவ்வளவு விழிப்புணர்வுடன் செயல்படுவோம் என்பதையும் யோசித்து பாருங்கள். அந்த மாதிரியான ஒரு தருணத்தை தான் தற்போது வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே விழிப்புணர்வுடன் இருப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பாராத சில நன்மை நிறைந்த வாய்ப்புகள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக சுப விரயங்களாக நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பமும் விரயஸ்தானத்தில் நுழைந்தாலும் கூட ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அறிவு, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல், வித்தை என அனைத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற அமைப்பில் வலம் பெறுகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான அதிரடியான மாற்றம் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் இந்த தருணத்தில் நிச்சயமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. விரயத்தில் இருப்பதால் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். உணர்ச்சி வசப்படுவதற்கான சூழலும் உள்ளது. அதே போன்று நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளது. எனவே அது போன்ற விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் சிம்மராசிக்காரர்கள் உறுதியாக செயல்பட வேண்டும். மற்றபடி மிக கடினமான இடியாப்ப சிக்கல் போல் இருந்தாலும் கூட அந்த பிரச்சனைகளுக்கு எளிதில் தீர்வு காணக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்பத்தில் நெருங்கிய உறவினரின் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் உறுதியாகவே இந்த வேளையில் தடைதாமதமின்றி நிறைவாகவும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு சுமூகமாக காண்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. வித்யாகரகரான புதன் விரயத்தை வலுப்படுத்துவதால் அலைச்சல் அதிகரித்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். ரூணரோக சத்ருஸ்தானத்தை பார்ப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள், மறைமுகமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பல்வேறு வகையில தடைதாமதம் என்று சூழக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு நல்ல மாறுதல் நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக தடையில்லாமல் சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வித்யா கரகரான புதன் வலுவான அமைப்பில் வலம் வருவதால் இந்த தருணத்தில் உங்களுடைய முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். நிரந்தர அரசு வேலை வாய்ப்பு மற்றும் நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வை எழுதக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு வெற்றி கிட்டக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய கடினமான போட்டிகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயம் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயம் கிடைக்கும். புதிய கதவுகள் திறக்கக்கூடிய வகையில் தொழில் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையின் நாயகர்கள் என்று சொல்லக்கூடிய முக்கூட்டு கிரகங்கள் சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு கலைத்துறை ரீதியான பணிகளில் வருமானம் உயர்வை சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். மறைமுகமாக சந்திக்கக்கூடிய காரிய தடைகள் விலகும். நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்களை இந்த தருணத்தில் தவிர்ப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாகவே எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் உங்களது உழைப்பிற்கேற்ற விளைச்சல் கிடைப்பதோடு புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றியை நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக விரயத்தில் நுழைந்தாலும் அலைச்சல் சிரமம் அதிகரித்தாலும் மாணவ மாணவியர் எதிர்பார்க்கக்கூடிய கல்வி சார்ந்த சூழலில் நிச்சயமாக மகிழ்ச்சி உறுதியாக கிடைக்கும். ஏனென்றால் விரயஸ்தானத்தில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாணவ மாணவியர் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் கைகூடும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் இந்த வேளையில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அந்த புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதிக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை, தாமதம், சிக்கல், சிரமம் போன்ற அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைப்பதோடு சூரியன் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் எழுதிய தலைவிதி உறுதியாகவே மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயம் நிறைவாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும் என்பதில் அளவும் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார்.